Hi love viewers, நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி வந்து என்னென்ன காய்கறிகள் விதைக்கலாம், என்னோட கார்டனில் வந்து இப்போ என்னென்ன விளைஞ்சிட்டு இருக்கு அண்ட் நீங்கள் என்னென்ன வந்து விதைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம மந்த்லி மந்த்லி ஒரு சீரீஸாக பார்த்துட்ருக்கோம். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் என்ன விதைக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி என்னோட கார்டனில் என்னென்ன வளர்ந்துட்டு இருக்குங்கிறத காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணி நிறையாவே வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸ் அண்ட் கூடவே வந்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி ஒயிட் கலர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் க்ரோ பேக். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை அடி ரெண்டு அடி இருக்கும். ஸோ அந்த ரேஞ்சில் நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி போட்டிருக்கேன். அண்ட் ஃபஸ்ட் விஷயம், முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் விதைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக சாதாரண முள்ளங்கி வந்து விதைக்கிறது வந்து அந்தளவுக்கு சரிப்பட்டு வராது. ஏன்னா போக போக சம்மர் அண்ட் இதுக்குன்னு தனியாக ஒரு ரகம் இருக்குது. சம்மரில் வந்து உங்களுக்கு வளர்கிறதுக்குன்ட்டு தனி ஹைப்ரிட் வெரைட்டி ஒன்று இருக்குது. ஸோ அதை தான் ட்ரை பண்ணி பார்க்குறோம். அது அது எனக்கு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வேறு ரகம் நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணலாம் முள்ளங்கி. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா வயல் பொன்னாங்கண்ணி. வயல் பொன்னாங்கண்ணி சூப்பராகவே வந்துட்டுருக்கு. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டிருக்கேன், இன்னும் முளைச்சி வரல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஆல்ரெடி முன்னாடி போட்டிருந்தது எடுத்துட்டோம் ஹார்வெஸ்ட் பண்ணி. ஸோ திருப்பி நான் அடுத்தது நான் போட்டுட்ருக்கேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. அதுக்கப்புறம் இது வந்து நிலவேம்பு. நிலவேம்பு சூப்பராக இருக்குது. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க நிலவேம்பு இலையெல்லாம் கொட்டி போயிடுதுன்ட்டு. இலை கொட்டை தான் மேடம் செய்யும். கொட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதிய இலைகள் வந்து நிறையவே வரும், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஓரளவுக்கு நல்ல வெயிலான இடத்துல வைங்க, தண்ணி கரெக்டாக ஊற்றுங்க. அண்ட் அந்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தரப்பசலை கீரையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குது. அண்ட் இந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா குக்கும்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாப்ளிங்ஸாக வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் விதைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போன மாதத்துமே விதைக்க ஆரம்பிச்சிருக்கலாம். அண்ட் நானும் ஒரு போன மாதமே ட்ரை பண்ணேன். அது வந்து எனக்கு பார்த்திங்கன்னா அது செடி வந்து எனக்கு சாப்ளிங்லேயே செத்து போயிடுச்சு. ஏதோ கக்காவோ அணிலோ வந்து பிடுங்கி விட்டு போயிடுச்சு. ஸோ அதனால் திருப்பி நாற்று போடுறதுக்காக விதை போட்டு வச்சுருக்கேன். மார்ச் மாதமும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் விதைக்க ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு நல்லா ஹார்வெஸ்ட் வந்து உங்களுக்கு மே ஜூனில் ஓரளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் லேட்டு தான் உங்களுக்கு குக்கும்பர், அதாவது வெள்ளரிக்காய் ட்ரை பண்ணுறதுக்கு. பட் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குக்கும்பர் மட்டும் இல்லை, நீங்கள் வாட்டர் மெலன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முலாம்பழம், இதெல்லாமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் இப்போ இந்த சீசனுக்கு. அண்டு இப்போ நீங்கள் விதைக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கரெக்டான டைமாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் விட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு டிஃபிகல்ட்டு தான். நீங்கள் ஒரு மார்ச் ஃபிஃப்டீன்குள்ளே ஓரளவுக்கு நீங்கள் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்க ஆரம்பிக்கலாம். அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பாலக்கீரை. அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சிறுக்கீரை. அண்டு முள்ளங்கி ஆல்ரெடி நான் போட்டது வந்துட்டுருக்கு. கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டேஷனே கிடையாதுங்க. நீங்கள் எல்லா வகையான கீரைகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மருக்கு நீங்கள் வந்து விதைக்கலாம். அண்டு சூப்பராகவே வரும்.
பூச்செடிகள் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகையான செம்பருத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே ஒரு செம்பருத்தி, இது ஒரு செம்பருத்தி, அண்ட் அங்கே ஒரு செம்பருத்தி, அது ஒரு செம்பருத்தி. ஸோ செம்பருத்தி நிறைய ச வெரைட்டிஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அண்ட் பவழமல்லி, அண்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரோஜா செடி, இதில் மட்டும்தான் இப்போ பூ வந்துட்டுருக்கு. அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து பிளாக் ரோஸ் வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஜா வெரைட்டி. இப்போ தான் பூத்துது, இப்போ கட் பண்ணி விட்டுருக்கோம். புது தளிர்கள்லாம் நிறையவே வளர ஆரம்பிச்சிச்சு, பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ செடி ஆரோக்கியமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. என்னோடய சம்மர் டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். சம்மர் டிப்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் ஆல்ரெடி இப்போ வந்து ஃபோர் டிப்ஸ் போட்டிருக்கோம். Tips number one two three ஃபோருன்ட்டு அந்த நாலு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ரோஜா செடி மற்ற எல்லா செடிகளையும் வந்து இந்த சம்மரில் பாதுகாக்கிறதுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதை பாருங்கள் பாருங்கள் துளிர் எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்கு. இன்றைக்கி சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கிளைமேட் சூப்பராக மாதிரி இருக்குது. மழை ஓரளவுக்கு நல்லாவே பார்த்துட்ருக்கோம். ஓரளவுக்கு லைட்டாக மழை விட்டு விட்டு பெய்யுது, சூப்பராகவே இருக்குது. இது கொடி ரோஸு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆகி வந்துடும்னு நினைக்கிறேன். லைட்டாக இதெல்லாம் இருக்குது. இதுவும் இன்னொரு ரோஸ் வெரைட்டிஸ். அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பவழமல்லி. இது நித்திய கல்யாணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் இருக்குது. இது நார்மல் அடுக்கு செம்பருத்தி. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை செம்பருத்தி. அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இருக்குது. இது சைடு ஃபுல்லாகவே கற்பூரவள்ளி இது கொஞ்சம் வச்சுருக்கோம். இங்கேயும் கற்பூரவள்ளி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டொர்னிஷியா. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸ் வேறு கலர். அதுக்கப்புறம் இது ரோஸ்மேரிங்க. இது சொல்லியே ஆகணும், ரொம்ப எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஹேர்ப். அந்த ரோஸ்மேரி வந்து பார்த்திங்கன்னா நான் தேடி தேடி கண்டுபிடிச்சி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இது ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர்ப். நீங்கள் சமையல்லையும் நீங்கள் வந்து இந்த மூலிகையை வந்து சேர்க்கலாம். அண்ட் இது டீ போட்டு குடிக்கலாம். ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, ஸ்மெல் சூப்பராக இருக்குது. அண்டு உங்களுக்கு அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் நீங்கள் சுவாசிச்சுட்டே இருக்கீங்க, இதில் டீ பண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூளையில் ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே ஓடுன்னு சொல்கிறாங்க. ஸோ ரோஸ்மேரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்துக்கு ரொம்ப நல்லது. கொசு வராது. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்க்கெலாம் ரோஸ்மேரி வளங்க. நர்சரிஸில் இப்போ ஓரளவுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓரிகானோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தைம், இதெல்லாம் வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி வாங்கி வைக்கணும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான மூலிகை தான். ஸோ அதுவுமே நம்ம தேடி கண்டுபிடிச்சி வைக்கணும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு செடி தான் நினைக்கிறேன். மின்ட்டு துளசி அப்படிம்பாங்க. என்னடா மின்ட்டு துளசினா இது மின்ட் டேஸ்ட் கிடைக்குங்க. இது சாப்பிட்டிங்கன்னா வந்து ஒரு மின்ட், அந்த பெப்பர் மின்ட் இருக்குல்ல, அந்த டேஸ்ட் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மின்ட்டு துளசின்னு கேட்டு பாருங்கள். ரொம்ப கம்மி தான், ஒரு டென் ருபீஸ்க்கு தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். சின்னதாக ஒரு கட்டிங் இருந்தாலே போதும், ரொம்ப அடர்த்தியாக வரக்கூடியது. அதுக்கப்புறம் இது பன்னீர் பிளான்ட் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இலைகளை வந்து நசுக்குனா ஓரளவுக்கு நல்லா பன்னீர் ஸ்மெல் வரும். இலைகளே வந்து டோட்டலாக ஒரு பன்னீர் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது பன்னீர் செடின்ட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் செடி முருங்கை ஓரளவுக்கு டல்லாக தான் இருக்குது இந்த சீசனுக்கு.
இலைகள்லாம் ஓரளவுக்கு லைட்டாக பழுத்து போயிருக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த விதைகள் வந்து பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி விதைகள்லாம் நிறைய இருந்திருக்கு போல இருக்குது, அப்படியே வந்துருச்சு. ஸோ இது அப்படியே பறிச்சிடணும். இது சமைக்கலாங்க கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணிக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், அது போய் பாருங்கள், அதில் டீட்டெயில்ஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். அண்ட் செடி முருங்கை எல்லாமே ஒரே சைடாக வச்சுருக்கேன். ஸோ செடி முருங்கை நான் சொன்ன மாதிரி ஓரளவுக்கு பழுத்து போயிட்டு இருக்கு. லைட்டாக இங்கே பூ வர ஆரம்பிச்சிருக்கு, தெரியுதா? ஸோ இங்கே பூ விட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பார்க்கலாம் காய் வருதான்ட்டு. அண்ட் கூடவே இதில் வந்து ஒரு சொடக்கு தக்காளியும் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய், சுண்டக்காய் செடியும் சூப்பராக இருக்குது. இந்த சைடு மிளகா செடி, மிளகா செடி கொஞ்சம் டல்லாக ஆரம்பிக்கும், பூவும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிச்சு. ஆல்ரெடி உங்ககிட்ட மிளகா இருக்குன்னா நீங்கள் அந்த செடி தாராளமாக வளர்க்கலாம். இல்லை நீங்கள் புதுசாக சாப்ளிங்ஸ் வாங்கி வைக்கிறதுனா தாராளமாக வைக்கலாம். ஆனால் விதை போட்டு வைக்கிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது கஷ்டம். பட் ஆனால் ட்ரை பண்ணுறதை நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக நீங்கள் நாத்தா கிடச்சிச்சின்னா வாங்கி வைக்கலாம். இந்த சீசனுக்கு ஓரளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணக்கூடியது தான். அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீரை, நான் சொன்ன மாதிரி பொண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை. ஸோ கீரை வகைகள் எல்லாமே சூப்பராகவே வந்துட்டு இருக்கும். இந்த சைடு டயாந்தஸ் இருக்குது. அண்ட் அடுத்த கீரைகள் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சுண்டக்காய், சுண்டக்காய் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே காய்ச்சிட்டு இருக்கு இந்த சீசனுக்கு. சுண்டக்காய் செடி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் பாருங்கள். ஸோ சுண்டக்காய் செடியும் சூப்பராக வந்து பூத்து காய்ச்சி குலுங்கிட்டு இருக்கு. அண்டு இந்த மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் செடி நீங்கள் வாங்கி வைக்கிறதுனா வைக்கலாம். வீட்டில் கண்டிப்பாக ஒரு சுண்டக்காய் செடி வைங்க, சூப்பராகவே வந்துட்டு இருக்கு. நித்தியமல்லி பூ கொடுக்கலங்க எதுவும், ஆனால் செடி நல்லா படர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ செடி வளரட்டும் விட்டாச்சு. ஸோ கொடி முதல்ல படரணும், அதுதான் என்னோடய ஃபஸ்ட் எய்ம். இந்த சைடு ஃபுல்லாகவே கொடி படறதுக்கு தான் அது வந்து நான் கஷ்டப்பட்டு பண்ணதே. ஸோ ஓரளவுக்கு மொட்டுக்கள் வந்து அங்கங்கே வந்துட்டுருக்கு. பட் ஆனால் பூ அந்தளவுக்கு எனக்கு வந்து முன்னே கொடுத்த அளவுக்கு கொடுக்கல. அண்டு நித்தியமல்லி லைட்டாக டல்லு தான். அண்டு சங்குப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே பூக்குது. பட் ஆனால் இப்போ நிறையா அந்த விதைகள்லாம் விட ஆரம்பிச்சிச்சு. ஸோ சங்குப்பூவும் வந்து ஓரளவுக்கு நல்லாவே சூப்பராக பூத்துட்டு இருந்தது தான். அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதினா. இது புதினா வந்து பார்த்திங்கன்னா ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். இந்த சம்மர் சீசனுக்கு வந்து கரெக்டாக ப்ரூன் பண்ணி விடணும். ரொம்ப அதிகமாக நான் அடர்த்தியாக வச்சுருப்பேன். ஸோ நான் எப்படி வச்சுருந்தேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதுலேருந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ப்ரூன் பண்ணி இப்போ வச்சுருக்கேன். திருப்பி புதினா வந்து துளிர்த்து வர ஆரம்பிக்குது. இந்த வேர்கள்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம வந்து அதை ரீப்ரூன் பண்ணி கொஞ்சம் உரம் கலந்து வைக்கணும். அது எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோவே நான் பண்ணுறேன் கூடிய சீக்கிரம். ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ திருப்பி புதினா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்கு. அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக், இந்த தொட்டி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காக்காக விட்டு வச்சுருக்கேன். ஸோ வெள்ளரிக்காய் வந்து அந்த ட்ரேயில் வந்துட்டதுக்கப்புறம் இதில் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சுருவேன். பிரண்டை, அதுக்கப்புறம் அகைன் கீரை தான், தக்காளி, கொத்து கொத்தா தக்காளி கேட்குதுங்க. நிஜமாவேங்க தக்காளி எங்களால் சமைக்க முடியல, அந்தளவுக்கு கொத்த தக்காளி இருக்குது.
ஒருத்தவங்க கூட கேட்டிருந்தாங்க, பச்சையை ஏன் சார் பறிச்சிங்க அப்படின்ட்டு. ஸோ பச்சையாக பறிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஏன் பறிச்சவங்க அணில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு கூட ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அண்ட் பச்சையாக பறிச்சு அது எப்படி பழுக்க வைக்கிறதுன்ட்டு அதை நீங்கள் இன்னும் பக்கம் போய் பாருங்கள். அண்ட் பச்சையாக வந்து பறிச்சாலும் பிரச்சனை இல்லைங்க, இது வந்து கறி பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் மாதிரி இது வந்து பச்சையாக பறிச்ச இந்த தக்காளியை கூட வந்து பார்த்தீங்கன்னா கறி மாதிரி பண்ணலாம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்ட்டு நான் என்னோட குக்கிங் சேனலில் வீடியோ முடிஞ்சால் பண்ணுறேன், அப்லோட் பண்ணுறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும், பொரியல் மாதிரியே பண்ணி சாப்பிட்லாம் தக்காளியும். அண்ட் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் என்னோட புடலங்காய். ஸோ இப்போ கல் கட்டி விட்டுருக்கேன். அண்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க சொன்ன மாதிரி. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு இருக்குங்க, எந்த பூச்சி தாக்குதலும் இல்லை. என் புடலங்காய்க்கு நடந்த சோகத்தை வந்து பார்த்துருப்பீங்க கண்டிப்பாகவே. இன்னொரு புடலங்காய், ஃபஸ்ட்டு புடலங்காய் அதுதான் ரொம்ப ஆசாசியாக வச்சிருந்தது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இது ரெக்கவர் ஆகி வேறு ஒரு புடலங்காய் வந்திருக்கு. ஸோ இதுவும் சூப்பராக வந்துட்டுருக்கு. இன்னொரு புடலங்காவும் இந்த சைடு வந்துட்டுருக்கு, அதுக்கும் கல் கட்டி விட்டுருக்கேன். ஸோ புடலங்காய் சூப்பராகவே காய்ச்சிட்ருக்கு. அண்ட் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பொன்னங்கனி, இதில் எப்படியோ தப்பி தவறி வந்துருச்சு. வெண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவும் சூப்பராக வந்துட்டுருக்கு. இந்த சீசனுக்கு நீங்கள் வெண்டைக்காவும் விதைக்கலாம். வெண்டைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், ஸோ இந்த மாதிரி காய்கள் எல்லாமே வளர்க்கலாம். கொடி வகைகள் இந்த மாதிரி நீங்கள் வந்து வளர்க்கலாம். பீர்க்கங்காய், புடலங்காய், பூசணிக்காய், எல்லா கொடி வகைகளும் ட்ரை பண்ணலாம். பாகற்காய் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இங்கே பாருங்கள் பாகற்காய் எப்படி காய்ச்சிட்டு இருக்குன்னு. ஸோ பாகற்காய் சூப்பராக ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடி பசலை வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கொடி பசலையும் பச்சை கொடி பசலையும் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கொடி வகைகள் எல்லாமே ஓரளவுக்கு ட்ரை பண்ணலாங்க. ஒரு உகந்த காலமாக தான் இருக்குது இது. அண்டு நீங்கள் இப்போயும் நீங்கள் விதை போட்டு நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான சீசனில் உங்களுக்கு அறுவடை நல்லாவே கொடுக்கும். அண்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது கரிசலாங்கண்ணி. ஸோ கரிசலாங்கண்ணியும் வந்து நிறையவே வச்சுட்ருக்கோம். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கியும் ஓரளவுக்கு இங்கே நல்லா வந்துட்டுருக்கு. காராமணி, காராமணி இந்த சீசனுக்கு தாராளமாக போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு காராமணி. ஸோ நல்லாவே வந்துட்டுருக்கு, கூடிய சீக்கிரம் காய்க்க ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி கொத்தவரங்காய் இதெல்லாம் போன சீசனுக்கு போட்டது. அவரைக்காய் ஒரு மூணு நாலு பேக்கில் போட்டிருக்கேன், புதுசாக இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தில்ன்ட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை, இதுவும் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் வந்துட்டுருக்கு. பெரிய தொட்டியில் பீர்க்கங்காய் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் கொடி ஏற்றி மேலே விட்டுலான் இருக்கேன். ஸோ இந்த சைடு அவரைக்காய் ஒன்று வந்துட்டுருக்கு, அந்த சைடு ஒரு பிளான்ட் இருக்குது. இந்த சைடு பார்த்துட்டு அப்படியே போயிடலாம். இங்கே ஒரு நித்திய கல்யாணி, இதில் கீரையும் ஒரு மிளகா செடியும் சின்னதாக நாற்று மாதிரி வந்துட்டுருக்கு, எடுத்து மாற்றி வைக்கணும் கண்டிப்பாக. கத்திரிக்காய், கத்திரிக்காய் எங்கள் வீட்டில் கொத்து கொத்தாக காய்ச்சிட்டு இருக்குங்க. இதுவும் என்னடா இது வந்தாலும் கொத்து கொத்தாக காய்க்குது, எங்கள் வீட்டில் மட்டும் காய்க்க மாட்டேங்குதுன்ட்டு கண்டிப்பாக நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க தெரியுது. ஸோ இதுக்கெல்லாமே நான் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேங்க. கத்திரிக்காய் எப்படி காய்க்கிறது எல்லாத்துக்கும் நான் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். எல்லாத்துக்கும் தனித்தனி பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணிட்டேன். நம்ம சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட் நேவிகேட் பண்ண கற்றுக்கோங்க. பிளேலிஸ்ட்டில் போயிட்டு தக்காளி வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் இருக்கும். கத்திரிக்காய் வளர்ப்புனா கத்திரிக்காய் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோ இருக்கும். அப்படி போய் நீங்கள் ஈஸியாகவே எந்தெந்த வீடியோ நான் சொல்கிறேனோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இந்த சைடு ஃபுல்லாகவே கத்திரிக்காய் தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேக் கிட்ட கத்திரிக்காய் வச்சுருக்கேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பூக்கள் நிறையவே பூத்துட்ருக்கு. இன்னைக்கு கூட கத்திரிக்காய் பறிச்சுக்கேன், நேற்று கூட பறித்தேன். ஒருத்தவங்க கூட கேட்டிருந்தாங்க, என்ன சார் இன்னைக்கு வெறும் கத்திரிக்காய் சாம்பாரா அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இருக்குது எங்கள் வீட்டில். ஏன்னா கத்திரிக்காய் அந்தளவுக்கு பூத்து குலுங்கி காய்ச்சிட்ருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று பறிச்சிட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் இருக்குது. அங்கே பார்த்தீங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் இந்த புதரில் எங்கே தேடி எடுக்கிறதுன்னு தெரில. ஸோ இங்கே தெரில. இதோ இங்கே ஒன்று தெரியுதா? இங்கே ஒரு கத்திரிக்காய் கூட்டம் இருக்குது. இது சாதா கத்திரிக்காய், இங்கே ஒரு கூட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கத்திரிக்காய் கூட்டம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய். ஸோ இந்த வெள்ளை கத்திரிக்காய் கத்திரிக்காவும் வந்து பார்த்திங்கன்னா நாற்று போட்டு நீங்கள் ஆல்ரெடி நாற்றா வாங்கிட்டு வந்தீங்கன்னா சூப்பராகவே இந்த சீசனுக்கு வளரக்கூடியது தான். நீங்கள் நாற்றா வாங்கிட்டு வந்து வைங்க, ஓரளவுக்கு சூப்பராக வரும். நீங்கள் விதை போட்டு எடுத்து வைக்கிறதுனா கண்டிப்பாக டைம் ஆகிடும், உங்களுக்கு அடுத்த சீசன் வந்துடும். நாற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்லாவரம் சந்தையில் கிடைக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பல்லாவரம் சந்தையில் நீங்கள் வாங்கலாம். ஸோ இது வந்து கத்திரிக்காய் வந்து இது ஃபுல்லாகவே சூப்பராகவே கத்திரிக்காய் காய்ச்சிட்ருக்கு. அண்டு அப்படியே போயிடலாம். அப்படியே போயிட்டுருக்கோம்னா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, இது ஃபுல்லாகவே தக்காளி தான். தக்காளி ஓரளவுக்கு இதெல்லாம் நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மெத்தட் சொல்லியிருக்கேன் ப்ரூன் பண்ணுறதுக்குன்ட்டு. அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து செடி சூப்பராக இருக்குங்க. அந்த வீடியோ போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். இல்லை கீழே நீங்கள் வந்து தக்காளி பிளேலிஸ்ட்டுன்னு இருக்கும், போய் அதில் வந்து தக்காளிக்கு இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தக்காளி குத்து குத்தா காய்க்கும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கெலாம் இந்த அந்த வீடியோவில் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த செடிக்கு பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு காய்ச்சிட்டு இருக்குன்ட்டு. ஸோ தக்காளி இது வந்து துத்தி செடி. சரி, அது தானாகவே வளர்ந்தது, வளரட்டும் அப்படியே விட்டாச்சு. துத்தி இதுலேயும் கொஞ்சம் குப்பைக்கீரை அது இதுன்னு வளர்ந்துட்டு இருக்கு. குப்பைக்கீரை சமைக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ குப்பைக்கீரையை மறக்காமல் விட்டுருங்க, விட்டுறாதீங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி அகைன் தக்காளி. இங்கேயே பாருங்கள் தக்காளி கடலை. கண்டிப்பாக தக்காளி சாம்பார் தாங்க. அந்த அளவுக்கு தக்காளியும் காய்ச்சிட்டு இருக்கு சூப்பராக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி முருங்கையும் கூடவே இருக்குது, இதுவும் சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஸோ தக்காளியும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே காய்ச்சிட்டு இருக்கு. அண்ட் இந்த சைடு ஃபுல்லாகவே பழ வகைகள், மாதுளை மாதுளை இது வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூர் ஆரஞ்சு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை. எலுமிச்சை வந்து பார்த்தீங்கன்னா பூ விட்டு காய் விட ஆரம்பிச்சிச்சு, தெரிகிறதா? எலுமிச்சை வந்து இப்போ காய் விட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ எலுமிச்சை எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்கு. அண்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா, அடுத்த வருஷம் காய்ச்சிரும்னு நினைக்கிறேன். கொய்யா கொய்யாவும் சூப்பராக வந்துட்டுருக்கு. இங்கே ஒரு மூணு பேக்கில் இருக்குது, மூணு தொட்டியில் இருக்குது கொய்யா. ஸோ கொய்யா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக வரும்னு நம்புகிறேன். அண்ட் இங்கே லெமன் கிராஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்னோடய தோட்டத்தில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கொடி பசலைக்கீரை இருக்குது. அண்டு அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு அவரைக்காய் இருக்குது.
ஸோ இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒத்த அவரைக்காய். ஸோ இந்த மாதிரி அவரைக்காய் இருக்குது. லார்ஜ் அவரைக்காவும் இப்போ விதை போட்டிருக்கேன். நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் சீசனில் விதைக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். சம்மரில் இருந்து என்னென்ன விதைக்கலாம்ட்டு ஒரு ஆர்டிக்கலாகவே இருக்கும். உங்களுக்கு சொல்கிற போக்கில் உங்களுக்கு வந்து புரியாமல் இருக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து போய் பார்க்கணுன்னா என்னோடய ஆர்டிக்கல் நீங்கள் வந்து போய் பார்க்கணும். அதேமாதிரி டெலிகிராம் குரூப் நான் வந்து ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். அது குரூப் கிடையாதுங்க, ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் மெசேஜ் அனுப்பலாம், அதை நான் மட்டும் தான் அனுப்ப முடியும். உங்களுக்கு சேட் மாதிரி கூட வராது. ஏதாவது இன்ஃபர்மேஷன் இப்போ சம்மரில் இந்த வெஜிடபிள்லாம் விதைக்கலாம், இந்த சீசனுக்கு இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸ்க்கான பிடிஎஃப் அமைச்சிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பூச்சிகளை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு பிக்சர் வைஸாக போட்டு பூச்சி இந்த பூச்சி இருந்துச்சுன்னா இதுக்கு இந்த மருந்து அடிக்கலாம்ட்டு நிறைய டாக்குமெண்ட் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் வந்து போய் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இன்வைட் லிங்க் இருக்குது. ஆல்ரெடி ஆறு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதில் போய் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷனும் அதுக்கப்புறம் நிறைய தகவல்களும் அதில் வந்து கிடைக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். என்னோட கார்டன் எப்படி இருக்குது அண்ட் இப்போ நீங்கள் என்னென்ன விதைச்சிட்டு இருக்கீங்க அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from your gardener Sakthivel. Have a happy gardening day.